ஓம் சிவாய நமகா. நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. ஒவ்வொருவரும் திருநீறு விபூதி இட்டுக்கொள்ளும்போது கிழக்கை நோக்கி சிவாய நம சிவாய நமக என்று திருநீறு அணிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் அநேகமாக சிவனடியார்கள் அணிந்து வருகின்றார்கள். அதை பற்றி தெரியாதவர்கள் இதை தெரிந்து கொள்வது நல்லது. திருநாமம் இட்டுக்கொள்ளும் பொழுது பனிரெண்டு பெருமாளுடைய பெயர்களை நாமாவளியை சொல்லி திருமண் இட்டுக்கொள்வதும் துவாதச கர்ம வினைகளை எல்லாம் நீக்கும். மேலும் அவரவர்கள் குல வழக்கப்படி மாத்வர்கள் அவர்களுடைய மத்வாச்சாரியார்கள் தீர்த்தாச்சாரியர்கள் அவர்களை வேண்டி கோபிச்சந்தனம் இடுவார்கள், கரிக்கோடு இடுவார்கள், ஆஞ்சநேயரை வேண்டி செந்தூர திலகம் இடுவார்கள். அருமையான ரெண்டு முக்கியமான விஷயங்கள் மட்டும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் சூக்ஷ்மமான ரகசியமான, நல்லது செய்யும் பொழுது எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதையும் இதில் உன்னித்து நீங்கள் கவனியுங்கள். இது எனக்கு என்று பார்க்காதீர்கள். உதாரணமாக எதை எதை கூட்டாக செய்ய வேண்டும், எதை எதில் அதில் பங்கு பெற பெறக்கூடாது என்பதும் இதில் மேலோட்டமாக சொல்லப் போகிறோம். ஸ்ரீ ஸ்ரீ என்று சொன்னால் லக்ஷ்மியினுடைய ஒரு லோகம். ஸ்ரீ என்று சொன்னாலே லக்ஷ்மி கடாட்சம் வந்தது வரும். பல தடவை, ஒரு தடவை, நூறு தடவை, ஆயிரம் தடவை ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்று சொன்னவரெல்லாம் இன்று அவரவர்கள் பாருங்க குறைவில்லாமல் அவர்கள் தானம், தர்மம், குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கைக்கெல்லாம் தேவையானதை பெற்று விடுகிறார்கள். ஒரு முறை ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்று சொல்லுங்கள். ஸ்ரீ அகஸ்திய விஜயம் ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டியது ஆன்மீக பொக்கிஷம். இதெல்லாம் எந்த தாத்தாவாலையும் கொண்டு வர முடியாது. மிக சிரமங்களுக்கு இடையிலே ஞானபத்திர கிரந்தத்தை மாற்றி தமிழாக்கம் செய்வது என்பது அவ்வளவு எளிது அல்ல.
நாம் எந்த பொருளும் அதுவாக வரும்பொழுது அதற்கு உரிய மரியாதையோ மதிப்பையோ அதனுடைய பலன்களையோ தெரிந்து கொள்வது இல்லை. இதுதான் யதார்த்தம். ஒரு பொருளை நாம் தேடி அலைந்து ஓய்ந்து அசந்து விட்டால்தான் அதனுடைய மகிமையும் அற்புதமும் புரியும். அப்பொழுது வயது காலம் எல்லாம் கடந்துவிடும். காலம் அறிந்து செய்யணும்னு சொல்லுவாங்க, நேரம் அறிந்து செய்யணும்னு சொல்லுவாங்க. பகலில் எதை பேசக்கூடாது, எதை பேசலாம், இரவில் எதையெல்லாம் பேசக்கூடாது என்று பெரியவர்கள் சொன்னதை காதில் கூட நம்ம வாங்கலை, மனதில் கூட அதை வச்சுக்கலை. இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. நாளைய வெள்ளிக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் சேர்வது குபேர லட்சுமி கடாட்சம் பெருகுவதற்காக நீங்கள் தர்ப்பணத்தை இடும்பொழுது தாமரை பூக்களின் மேல் தர்பை சட்டம் வைத்து தர்ப்பணத்துக்கு இன்றே வியாழக்கிழமையான இன்றே நல்ல நீரிலே வில்வத்தை ஒரு பித்தளை சொம்பு பாத்திரம் குடத்திலே ஊற வைத்து ஒரு மணப்பலகைகளை மாக்கோலமிட்டு அதில் வீட்டில் வைத்து, ஏன் மாவிலை கூட வைக்கலாம். அந்த தீர்த்தத்தில் நாளைக்கு புனிதமான ஆலய தீர்த்தம், நதி தீர்த்தம், சமுத்திர தீர்த்தம் எல்லாம் சேர்த்து நாளைக்கு தெற்கு நோக்கி அமர்ந்து பித்ருக்காரியங்களை மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவக்கடன், ரிஷிக்கடன் இதை நீங்கள் செய்யும் பொழுது குபேரலட்சுமி வந்து தான் தீர வேண்டும். ஸ்ரீ என்று எழுதினாலே அங்கே லட்சுமி வந்து அமர்ந்து விடுவாள். அப்படி ஸ்ரீ அகஸ்திய விஜயம் இருக்கின்ற இடத்திலே எந்த கெட்ட தெய்வதைகளும் வருவது இல்லை. எல்லா இறைப்பெரும் கருணை கொண்ட எத்தனையோ ஆலயங்களிலே திரு என்று தமிழில் போட்டிருப்பார்கள், ஸ்ரீ என்று சமஸ்கிருதத்தில் போட்டிருப்பார்கள். திரு என்றாலே திருமகள் என்று பொருள். அப்படி திரு என்கின்ற ஊரில் திரு ஆரூர், திருநன்றியூர், திருநின்றியூர், திருக்கராவாசல், திருமையம், திருத்தணி எல்லாமே லட்சுமி கடாட்சம். இப்படி திரு என்கின்ற ஆரம்பிக்கின்ற பெயர்களை கொண்ட எத்தனையோ பெயர் இருக்கின்றார்கள். இப்படி நாளைக்கு அதாவது தசமி திதியுடன் கூடிய வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்த அனுஷ நட்சத்திரம், அருமையான நேத்திரம் ஜீவன் யோகமும் முழுமையாக நிறைந்து தசமி திதி சிரார்த்தமும் வருவதால் நாளைக்கு அனுஷ நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் வரும்பொழுது நல் குழந்தை வேண்டும் என்று காத்து கொண்டு இருப்பவர்கள் நாளைக்கு மடிப்பால் தானம் என்று சொல்வார்கள். ஒரு பசுமாட்டை நிறைய வேண்டிய அளவுக்கு நாளைக்கு அதுக்கு தேவையான புல், வைக்கோல், தீனி, தீவனங்கள் எல்லாம் கொடுத்து குளிப்பாட்டி நாளை காலை முதல் மாலை வரை அனுஷ நட்சத்திரம் எத்தனை மணி வரையும் இருக்கின்றதோ அதை பார்த்து கொள்ளுங்கள். பாலை ஒரு சொட்டு கூட கறக்காமல் அந்த குழந்தைக்கு, அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் விட்டு கொடுத்தால் அது குபேர செல்வ கடாட்சத்தை கொடுப்பதற்கு முன்பாக உங்கள் வீட்டில் ஒரு அனு அருமையான அழகான அறிவுள்ள எந்தவித குறைபாடும் இல்லாத குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுவிடும். இப்பொழுது திருமணமாகி ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இருக்கும் அவர்களெல்லாம் தயவு செய்து திருமணத்தை தள்ளி போடக்கூடாது என்பது வாத்தியார் கருத்து. இயற்கைக்கு மாறாக செயற்கையை உபயோகப்படுத்தக்கூடாது. ஆனால் எதிலும் ஒரு முழுமையான வைராக்கியம் இருந்தால் அது முழுமையான நல் பலன்களையும் தரும். இப்படி நாளைக்கு சுக்கிரவாரத்தை பற்றி சொன்னால் ஸ்ரீரங்கம் கூரத்தாழ்வார், ரங்கநாத பெருமாள், சுக்கரக்ஷேத்திரம், கஞ்சனூர் சுக்கிர ஆலயம் இவைகளில் வழிபடுவதும் ஒவ்வொரு ஊரிலும் அதற்காகத்தான் அந்த காலத்திலே பெரியவர்கள், இறை அன்பர்கள் இறை கைங்கரியத்திற்காக அந்தந்த ஊரிலே ஆலயங்கள், சிவாலயமோ பெருமாள் கோயிலோ அம்மன் கோவிலோ எல்லை தேவதைகளோ கட்டுவித்து பராமரித்து இன்றும் வருகின்றார்கள். ஆலயம் இல்லாத ஊரிலே குடியிருக்க மாட்டார்கள். குடியிருந்தாலும் அது நிரந்தரமாக அவர்கள் இருப்பதில்லை. பார்த்தால் இந்த உங்களது வயது, உங்களது தாத்தா அப்பாவுடைய வயது குறைந்தது எழுபது எண்பது வயது உள்ளவர்களை கேட்டு பாருங்கள். உங்கள் பக்கத்து வீட்டில் யார் இருந்தார்கள், எதிர்த்த வீட்டில் யார் இருந்தார்கள், இப்பொழுது எத்தனை கை மாறி அந்த வீடோ அந்த வியாபாரமோ அந்த கடையோ அதனுடைய இடந்த இருந்த இடம் எத்தனை மாற்றங்களை கொண்டு வருகின்றது. ஆகையினால எதுவும் நிரந்தரமற்றது. செல்வம் வேண்டும் தான், அதை வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வைக்கக்கூடாது. நல்லதுக்கு உபயோகப்படுத்தி இல்லாதவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீங்கள் ஆலயத்தில் செல்லும் பொழுது சத்சங்கமாக செல்ல வேண்டும் என்பது ஒரு விதி என்பது நமது வாத்தியார் சொல்றார். இது கலியுகம். அதனால் தெரியாதவர்களை புதிதாக சேர்த்து கொண்டு நீ தான் சொன்னடைய பாவின்னு சொல்லக்கூடாது. ஏன் உங்களுடைய குடும்பத்திலே உள்ள உங்களுடைய தங்கை, அண்ணன், தம்பி, அக்கா, சகோதரர், அம்மா, அப்பா, குழந்தைகளோடு போகலாமே, அதுவும் சத்சங்கம் தானே.
எல்லா உயிரினங்களும் எறும்பு முதல் காக்கை வரை நாய் குலங்களும் கூட்டம் கூட்டமாகத்தான் செல்கின்றது. ப பறவைகள் அப்படிதான். ஆனால் நாம் கூட்டமாக ஒரு ரயிலிலே, பஸ்ஸிலே, பிரயாணத்திலே கூட்டமாக செல்கின்றோம். ஆனால் பலருக்கும் பலவிதமான கருத்து, எண்ணம், சிந்தனை வெவ்வேறாக ஓடிக்கொண்டே இருக்கும். அது ஒன்றும் சத்சங்கம் கிடையாது. அதில் ஏதோ ஒருத்தர் இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் போது அந்த கூட்டத்திற்கு பெரும் பாதுகாப்பாக இருப்பார்கள். ரயில் பயணம் செல்கின்றோம், காரில் செல்கின்றோம், பெரிய பேருந்தில் இரவு பயணம் செய்கின்றோம். யாரோ ஒருவர் விழித்திருந்து இறைநாமத்தை ஓதும் பொழுது பயணம் பாதுகாப்பாக அமையும். இப்படி முன்பின் தெரியாதவர்களை எல்லாம் ஏதோ ஆலயத்திலே உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே, நீ யார் வீட்டிலும் ஞாபகம் வரல என்று போட்டு வாங்குவார்கள். எதையும் வாயை கொடுத்து ஏமாறக்கூடாது. ஏன்னா காலம் கலியுகம் அப்படியாட்டுது. உறவானது கோயிலுடன் முறை முடிந்து விட வேண்டும். வீடு வரை அவர்களுக்கு விலாசம் கொடுத்து நம்பரை கொடுத்து சேர்த்து கொள்ளக்கூடாது. ஆகையினாலே நாளைக்கு மடிப்பா தானம் செய்வதால் எண்ணற்ற குழந்தை பாக்கியத்தை பல பேர் பெறுகின்ற அற்புதமான நல்ல நாள் இன்று. வியாழக்கிழமை குருவாரமும் விசாக நட்சத்திரமும் சேரு சேரு சேர்வதால பல கோடி இடங்களிலே பல ஊர்களிலே ஜீவசமாதி, பிருந்தாவனம், திருவிருசல் இப்படி நிறைய இருக்குது அதிஷ்டானம். இவைகளை கண்டிப்பாக வணங்கி குரு பகவானையும் பிரார்த்தித்து பல சித்தர்களின் பெயர்களுக்கு அவர்களுடைய பெயரை சொல்லி அர்க்கியம் கொடுப்பதும் நித்திய தர்ப்பணம் கொடுப்பதும் ஏழைகளுக்கு ஒரே ஆளுக்கு கிடையாது, மாறி மாறி அன்னதானம் கொடுப்பதும் எலுமிச்சம்பழ சாதம் படைத்து தட்சிணாமூர்த்திக்கு படைத்து தானம் கொடுப்பதும் மஞ்சள் நிற ஆடையை உடுத்தி உங்களுடைய காரியங்களை பார்ப்பதும் உத்தியோகம் செல்வதும் நல்ல பலனை தரும். எது மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை, எல்லாம் இழந்து விட்டேன், எந்த சாமி என்ன செஞ்சுது என்று சொல்வார்கள். நீ நன்றாக இருக்கும்பொழுது எந்த கடவுளுக்கு, எந்த மகானுக்கு, எந்த சித்தனுக்கு நாம் தினமும் சாப்பிடுவது போல, நாம் பயன்படுத்துவது போல தினமும் உங்கள் தாய் தந்தையருக்கு கொடுத்தீர்களா? உங்கள் குருவை வணங்கினீர்களா? எத்தனை முறை வேதம், ஸ்லோகம், திருமறைகள் ஓதினீர்களா என்று கேட்டால் உங்களது மனம் உங்களுக்கு நல்ல விடையை தந்துவிடும். எல்லோரும் சேர்ந்து ஒரு கும்பலாக, ஒரே குடும்பமாக ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியை கொண்டாடிவிட்டு அவரவர்கள் தனது இடத்திற்கு திரும்பி விடுவார்கள்.
அந்த ஒரு சந்தோஷம் அற்புதமாக இருக்கும். அதற்கு பிறகு சந்தோஷம் என்பது இருக்கின்றதா என்று நீங்கள் பார்த்தால் பல பேருக்கு புது புது சோதனைகள் வந்து இறங்கி விடும், இறங்கி இருக்கும். இதான் நாம் தனிமையிலே வீட்டில் கொண்டாடுகின்ற நிகழ்ச்சிக்கும் இதே ஆலயத்தில் கூடி செய்திருந்தால் நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் கவலைகளும் வராமல் இருந்திருக்கும். வீட்டிலே, விடுதியிலே, போக்குவரத்திலே, பஸ்ஸில், காரில் அரட்டை அடித்து கொண்டு சந்தோஷமாக நமது உற்றார் உறவினர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், பெரியவர்களை அறிமுகம் செய்கின்றேன் என்ற பெயரிலே குழந்தைகளை அவர்களுக்கு அறிமுகம் செய்து விடுவார்கள். ஆனால் உங்களது குருவுக்கு நீங்கள் அறிமுகம் செய்து அவர்களை வணங்க வைத்தீர்களா என்றால் அநேகமாக நல் அடியார்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், வெளியில் காட்டிக்கொள்வதில்லை. இப்படி தனக்கு வினையை தானே தேடிக்கொண்டு அலைகின்ற பல பேர் இருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது காலமானது சொல்லுமே, இன்னைக்கு வேலை செஞ்சால் இன்னைக்கே கூலி அப்படி என்கின்ற நிலைமையில் வந்துவிட்டது. இன்று செய்த புண்ணியம் இன்றே பலனை கொடுக்கும். பாவம் செய்தால் அது இன்று பலன் கொடுப்பது போல நிரந்தரமாக இருந்து நமது வாரிசுகளுக்கும் அந்த பாபத்தினுடைய சுமை தணியாமல் பெருகி கொடுக்கும். சில பேர் குளிகனை பற்றி ரொம்ப சந்தோஷமாக சொல்கின்றார்கள். குளிகனில் வீடு வாங்கு, நல்ல பொருள் வாங்கு, தங்கம் நகை வாங்கு அப்படி என்று சொல்வார்கள். நீங்கள் வாங்க செல்வதற்கு முன்பாக எந்த தேவதையை வணங்க வேண்டும், எந்த திசை நோக்கி செல்ல வேண்டும், எப்படி வாங்க வேண்டும், அதை எப்படி நீங்கள் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த மந்திரங்களை ஓத வேண்டும் என்று சொன்னார்களா என்றால் எங்களுக்கு தெரியாது. அந்த குளிகன் என்னென்ன காலத்திலே எத்தனை மணிக்கு எந்த ராசியிலே உதயமாகின்றார். இப்போ உதாரணமாக இன்று விசாக நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கும்போது நம்ம துலா ராசிங்கிறோம். அப்படி குளிகன் எந்த ராசியிலே உதயமாகின்றார் என்று அந்த ராசிக்காரர்களுக்கு குளிகன் என்ன செய்யும்? ஜென்மத்திலே குளிகனோட இருப்பவர்கள் குளிகன் ஜாதக கட்டத்திலே எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்கின்றாரோ அதற்கு உரிய திதி வார நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து கொடுப்பதும் அவசியமான ஒன்று. பொத்தாம் பொதுவில் ஆற்றுல தண்ணி ஓடுது, ஐயா குடி அப்பா குடி என்று பொத்தாம் பொதுவில் ஒரு நேரத்தை கணிப்பது என்பது மகான்களால் தான் முடியும், மனிதர்களால் கொஞ்சம் முடியாது. சிற்றறிவு பேரறிவு என்று உண்டு. ஆகையினால இன்று நீங்கள் செய்ய வேண்டிய அற்புதமான பூஜை இன்று நாளைக்கே தயாராகுங்கள். தை மாதம் பதினோராம் தேதி, அதாவது இருபத்தி நாலு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி பூஜை இல்லங்களிலும் சமுதாயத்திலும் சிறப்பான வகையிலே சுபமங்கள நிகழ்ச்சிகளை எல்லாம் மீண்டும் மலர்வதற்கு ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி, அதான் வைபவலட்சுமி பூஜை என்று சொல்லுவார்கள். அந்த வழிபாட்டை செய்தால் இந்த வைபவ மகாலட்சுமி அவ்வளோ எப்பா ஒரே கல்யாணம் வைபவமே நடந்துட்டுருக்கே அப்படி என்று ஒரு நிலைமை ஏற்படும். இப்படிப்பட்ட ஸ்தலங்கள் கோயில்கள் மிக மிக அரிதாக இருக்கிறது. சுபமங்கள சக்திகள் இல்லத்திலே பொழியாமை பொழியாமை இருக்கிறதுனால தான் இந்த கலியுக குடும்பங்களிலே பெரும்பாலும் ஒரு சின்ன காரியத்துக்கு பெரிய சண்டையே ஆகி பிரிஞ்சு போடுவாங்க. சண்டை சச்சரவு நிலவிக்கொண்டே இருக்கும். இதை நாம் மனசார ஒத்துக்கணும். ஒவ்வொரு குடும்பத்திலும் கட்டாயமாக நிகழ வேண்டிய நிகழ இருக்கின்ற எத்தனையோ விதமான சுப மங்கள நிகழ்ச்சிகளுக்கும் அதனுடைய அனுக்கிரகத்தை வாரி வழங்குகின்ற மிக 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 சக்தி வாய்ந்த திருமூர்த்தியை ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி ஆவாள். இது சென்னை போரூருக்கு வரும் வழியிலே ஸ்ரீ சாம ராமச்சந்திராமூர்த்தி சிறுகளத்தூர் ஸ்தலத்திலும், அதாவது திரேதாயுகத்திலே வழிபாடுகளை நிகழ்த்தினார்கள். ஸ்ரீ சீதாதேவிக்கு தான் யாருன்னே தெரியாது, திருமகளின் அவதாரம் என்று இறைவன் சொல்லிக் கொடுத்து நினைவுபடுத்தி ஞாபகப்படுத்தி உணர்வித்த உத்தம ஸ்தலம் இதுவே. இப்படி சுபமங்கள வைபவங்கள் நிகழும் பொழுதும் சிறுகளத்தூர் ஸ்ரீ வைபவ மகாலட்சுமி திரு சந்நிதிக்கு சென்று திருமகளிடம் நம் இல்லத்திலே நடக்க இருக்கின்ற எத்தனையோ சுபமங்கள வைபவத்தை எடுத்து நீங்கள் வாயார மனதார சொல்லி அபிஷேக ஆராதனைகள் நிகழ்த்தி குறைந்தது அறுபத்தி நாலு விதம், இல்லை என்றால் முப்பத்தி ரெண்டு பதினாறு என்கின்ற விதத்திலே சுத்தமான அபிஷேக பொருள்களை வைத்து அபிஷேகத்தை செய்து ஸ்ரீ வைபவ மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் அனுக்கிரக சக்திகளுடன் இந்த சுபமுகூர்த்த நிகழ்ச்சிகளை நீங்கள் ஆரம்பித்தால் எல்லாவற்றையும் விட இந்த சமுதாயத்தில் அமைதி ஏற்படும். அனைத்து குடும்பங்களிலும் சுப விசேஷ வைபவங்கள் நிகழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஒரு நாள் தான் சுபம். களையும் போது ஒரே மனஸ்தாபம், மனக்குறை, சண்டை, வம்பு இப்படி பிரிந்து போய்விடுகின்றது. பல இடங்களே நடக்கிறது. கல்யாணம் நடத்தினேன், எங்கள் வீட்டுக்கு யாருமே வரல, என்னன்னே தெரியல, யாருமே பேசலை. இது பல இடங்களிலே சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன்?
அந்த இடத்திலே நடந்த சண்டை, கூச்சல், உச்சரவு, சச்சரவு சொல்லி கொடுக்கறது, அவங்க அப்படி செஞ்சாங்க, நீ கவனிச்சியா, நீ இப்படி செஞ்சாங்களா பார்த்தியா என்று திருமண சடங்கின் போது பெண் பிள்ளை வீட்டார்களுக்கு சொல்லிவிட்டு அவர்கள் போட்டு நாரதர் போல சொல்லுவாங்க. நாரதரை சேர்க்கக்கூடாது, அது ஒரு கலகம். கலகத்தை ஏற்படுத்தி விட்டு சென்று கொண்டிருக்கின்ற பல பேர்கள் வரும்பொழுது நமக்கு தீராத மனக்லேசம், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நிரந்தரமாக வந்துடும். இப்படி ஜாதி மத வேறுபாடுகளும், அதாவது உலகத்தில் பெரும் பெரும் பூகம்பம், பெரும் போர், பகைமையும் தான் வந்து சேரும். நாம் குறிப்பிடும் இந்த வைபவ மகாலட்சுமி அருளும் ஸ்தலம் சென்னை குன்றத்தூர் அருகிலே உள்ள சிறுகளத்தூரில் உள்ள ஸ்ரீ விசாலாட்சி சமேத ஸ்ரீ ராமநாதீஸ்வரர் ஆலயத்தில் உங்களுக்காக அமைந்திருக்கின்றார். ஸ்ரீ வைபவ மகாலட்சுமிக்கு அறுபத்தி நாலு விதமான அபிஷேக ஆராதனைகள் மற்றும் முன்பு சொன்னது போல் மாறியும் செய்யலாம். ஆனால் இப்படி எல்லோரும் ஒன்று சேர்ந்து சமுதாய சத்சங்க பூஜையாக எல்லோருக்கும் இதை ஷேர் செய்யுங்க. நீங்கள் யாரையும் கூப்பிட வேண்டாம். பண்ணுறா பண்ணலை, உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. இப்படி குடும்பம் நீங்கள் ஒரு குடும்பத்தோட உங்களுடைய க்ளோஸ் ரிலேஷனோட போய் பண்ணுங்க. அனுஷமும் வெள்ளிக்கிழமையும் சேரும் நாள் இனி இந்த உத்தராயணத்திலே தசமி திதியிலே நன்றாக தெரிந்து கொள்ள, பெண்கள் எண்ணெய் தேய்த்து பசுனையை வைத்து நீராடினால் பகைமை, கஷ்டம், குரோதம், தரித்திரம் எல்லாம் நீங்கி செல்வ கடாட்சம் ஏற்படும். இப்படிப்பட்ட நல்ல நாளிலே ஸ்ரீ ராமநாதீஸ்வரர் ஆலயத்திலே ஆலயம் முழுவதும் அற்புதமான நீர் கோலமிட்டு செம்மண் பூசி, சொல்லுவேன் படிக படிகோலம், அப்படி தென்னை மரம் பனை ஓலைகளால் சூப்பராக அலங்கரித்து வைபவலட்சுமி கொண்டாடுறது போல இந்த ஆலயத்தின் அத்தனை சன்னதிகளுக்கும் முன்பு வாழை மரங்களை வாழை தோரணங்களை சூப்பராக கட்டி ஆலயமே சுபமங்கள சக்தியுடன் இருப்பதற்கு கமகம என்று நிறைந்த சாம்பிராணி தூபம், முடிந்தால் ஸ்ரீ சுக்த ஹோமம் முன் உத்தரவு பெற்று அனுமதி பெற்று இதை செய்து சர்க்கரை பொங்கல் படைத்து குறைந்தது நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு போற்றி துதிகள், ஸ்ரீ சுக்த துதிகள், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் அஷ்டோத்திரம் இதை துதித்து வில்வத்தினாலும் சுத்தமான குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்து வைபவ மகாலட்சுமிக்கு நீல நிறமான ஆகாய கலர் ஸ்கை ப்ளூ வஸ்திரங்களை சாத்தி செம்பருத்தி புஷ்பம் மற்றும் மல்லிகை, ஜாதி மல்லிகை, சம்மங்கி, ரோஜா போன்ற இப்படி வாசனையான எட்டு விதமான நறுமண பூக்களால் மலர்களால் ஆன கிரீடத்தை இன்றே செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அதை சாத்தி வழிபட்டால் ராஜயோகம் ராஜயோகம், ராஜா போல் அவன் வாழ்றான் ஐயா. ஏன் ராஜாவாகவே இருப்பாங்க. பெரிய நாட்டை ஆளுகின்ற பலவிதமான உயர் பதவியிலே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இதை செய்வார்கள். அப்படிப்பட்ட தினத்திலே நீங்களும் சேர்ந்து இதை செய்தால் பல பேருக்கு சொன்னாலும் பெரும் புண்ணியம். அந்த தேவியை சுற்றிலும் மஞ்சள், குங்குமம், பூர்ண தாம்பூலம், முழு தேங்காய், இப்படி மங்கள பொருட்களை அந்த அம்பாளுடைய திருப்பாதத்துக்கிட்ட வைத்து குங்குமம், மஞ்சள், சந்தனம், செந்தூரம் இட்டு மங்கள சக்திகளோட அப்படிப்பட்ட சாதனங்களுடன் அர்ச்சனை பூஜிப்பதும் அற்புதமான பலனை தரும். இப்படிப்பட்ட வழிபாடுகளை அதுதான் நம் குடும்பத்தில் உடனடியாக நல் சாந்தத்தை கொடுத்து நிரந்தரமாக அந்த சாந்தம் நிலைத்து நிற்பதற்கு சாந்த நாயியாக, வைபவ லட்சுமியாக, குபேர லட்சுமியாக, மகாலட்சுமியாக, அஷ்டலட்சுமியாக, தரித்திரத்தை நீக்குகின்ற அத்தைரிய லட்சுமியாக வந்து இருப்பாள். இப்படி எப்படிப்பட்ட தடங்கல்களும் இல்லாமல் உங்களுடைய காரியங்கள் நிறைவேறுவதற்கும் சுபமங்கள சக்திகளை பெற்று தருவதாகும். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்களோ கோடி கோடி. ஒரு மகான் ஒரு சித்தன் சொன்னதில் பல கோடி அர்த்தங்கள் இருக்கும். இது ஏதோ ஒரு செய்தித்தாளிலோ பேப்பரிலோ கொடுக்கப்பட்டதில் நமது ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து எடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது. இதை எத்தனையோ நாடி மற்றும் ஜோதிடர்கள் அருள்வாக்கு சொல்லுபவர்களும் சொல்லி வருகின்றார்கள் என்பது வரவேற்கத்தக்கது. ஏன்னா எதுவுமே இலவசமாக கொடுத்தா, இனாமாக கொடுத்தா அதுக்கு மதிப்பு இருக்காது. ஒரு அதுக்குன்னு ஒரு இது இருக்குது, நிர்ணயம் இருக்குது. அது செய்தால் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். எப்படியோ செய்து பாருங்கள். ஆனால் சந்தர்ப்பங்கள்லாம் இன்னைக்கு வந்து நாளைக்கு வரும்னு சொல்ல முடியாது. இன்று காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை ஓம் ஹம்ச ஹம்சாய வித்மிகே பரமஹம்சாய திமிகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் என்று சொல்வதும், மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி முதல் இதே மந்திரத்தை சொல்வதும், படிக்கின்ற பரீட்சை எழுதுகின்ற உயர் படிப்பில் உள்ள மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்களுக்கு நல்குணமும் நல்ல சந்தர்ப்பமும் ஏற்படுகின்ற அற்புதமான மங்களகரமான குருவாரம் நாளைக்கு சுக்கரவாரமும் சேர்ந்து வருகின்றால் குரு சுக்கிர யோகம் உள்ள ஜாதகக்காரர்களுக்கும் குரு உச்ச நிலையில் உள்ளவர்களுக்கு அதீதமான பலனும், நீச்ச நிலை உள்ளவர்களுக்கு அதிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் அற்புதமான பலனும், குரு பார்வையே இல்லாதவர்களுக்கும் கூட இன்று வணங்கினால் குரு பலன் தானாக வந்து நல்லிடத்திலிருந்து ஒரு செய்தி கிடைக்கும். மன விருப்பத்தின்படி குடும்பத்தில் பெரியவர்கள் அவருடைய ஆசீர்வாதத்துடன் பெரியவர்கள் பெரிய பெரியோர்கள் சான்றோர்களை சந்திக்கின்ற ஒரு அற்புதமான பாக்கியம் கிடைக்கும். நவீன முறையிலே தொழில்நுட்பத்திலே இந்த காலத்தில் விஞ்ஞான ரீதியாக பல மாநிலங்களுக்கும் அவசரமாக தேவைப்படும் ஒரு புதிய சட்ட வகை ஒன்றும் ஏற்படுத்தப்பட்டு அதிலிருந்து மாநில மக்களும் ஒவ்வொரு வீடுகளிலும் பயம் கலந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நுண்ணறிவு என்கின்ற அப்படிப்பட்ட பிரிவுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக விஞ்ஞான ரீதியாக பாதுகாப்பை கருதி ஒரு சட்டமானது உபயோகிக்கப்பட்டு எல்லோருக்கும் நன்மை பயக்கும். உதாரணமாக சத்சங்கம் என்று சொல்கின்றோம். உதாரணமாக காவல்துறை நூறு பேர், ஆயிரம் பேர், ஆண் அதாவது மிலிட்ரி, இராணுவம், இராணுவப்படை, வீரர் படை, இப்படி பல பேர் சேர்ந்துதான் ராஜ்யத்தை நாட்டை ஆளுகின்றார்கள். அதுபோல நாம் இறைவனையும் படையோ படை போல திரண்டு கூட்டமாக சென்று வழிபடும்போது அந்த இறைவன் ஆனந்த கூத்தாடி அருளை அள்ளி தெளிப்பான். யாராருக்கு என்ன வேண்டுமோ அப்படியே அவர்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு வரலாம். அதற்காக தான் எல்லோரும் சேர்ந்து கோவிலுக்கு கூட்டமாக சேர்ந்து செல்கின்றார்கள். ஒரு இறை வழிபாடுகளை, நாம சங்கீர்த்தனங்களை பல அடியார்களுடன் சேர்ந்து செய்கின்றார்கள். ஆனால் சொல்பவர் என்னவோ ஈடுபாட்டுடன் குறைந்தது இரண்டு மணி நேரம் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். கேட்பவர்களுக்கு நன்றாக தூக்கம் வந்துவிடும். ரெண்டு மணி நேரம் சந்தோஷமாக இருந்தோம் என்கின்ற நிலையில் செல்கின்றவர்களும் அதையே குறிப்பெடுத்து கொண்டு வாழ்க்கையிலே திருந்தி உயர்ந்த நிலைக்கு வந்து கொண்டிருப்பவர்களும் உண்டு. ஆனால் யார் எப்படி எடுத்துக்கொள்கின்றாரோ அதன் பொருட்டு அதன் பொருளாக அதுவாக அது மாறும். அதனால் விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான், கெட்டு போகின்றவன் விட்டு கொடுக்க மாட்டான். நீதிமன்றங்களிலே வழக்குகள் உள்ளவர்களெல்லாம் வழக்குரைத்த நாதரை நியாயமாக இருந்தால் உங்களுக்கு உதவி செய்வார். அடுத்தவன் பொருளையோ சொத்துக்களையோ கோயில் சொத்துக்களையோ தர்ம சொத்துக்களையோ பிதுர்ராஜித சொத்துக்களையோ பாகப்பிரிவினையில் புதிதாக உள்ளே புகுந்து கலகம் ஏற்படுத்தி தானே அடைகின்ற நோக்கத்துடன் செல்வ செல்கிற சொத்துக்களோ அவர்களுக்கு எந்த இறைவனும் உதவி செய்ய மாட்டான். குடும்பத்தில் மீண்டும் தனது வம்ச வாரிசுகளை வெவ்வேறு விதமாக தாக்கும். ஏனென்றால் செல்வம் என்பது, சந்தோஷம் என்பது, ஆயுள் என்பது, வயது என்பது, வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல. அழகு, இளமை, வறுமை, கஷ்டம் இவை எப்படி நிரந்தரம் அல்ல இல்லாமல் போகின்றதோ இந்த சந்தோஷம் இல்லாமல் வாழ்க்கையிலே தேவையற்ற கலகங்களை தானே ஏற்படுத்தி கொண்டு பல குடும்பங்கள் கஷ்டப்படுகின்றது வேதனைக்குரியது. யாரையும் யாரும் புரிந்து கொள்வதில்லை. எல்லாமே தொலைபேசி மூலமாக நிகழ்கின்றது. அதனால் பெருகிய குற்றங்கள் குருவருளால் இனிமே மிக விரைவில் தடுப்பதற்கான சட்ட வடிவுகள் ஒன்று உலகத்தையே காவந்து செய்கின்ற வடிவு நமது இந்திய தேசத்தில் முதலாக உருவாகும் என்று சித்தர்கள் அப்பொழுதே சொன்னார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.